வணக்கம், நான் உங்கள் Rajini Arumugam. வேட்டையன் ட்ரெய்லர் அஞ்சு மணிக்கு வெளியிடறதா லைக்கா வந்து அபிஷியலாக வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருந்தாங்க. அஞ்சு மணிக்கு பதிலாக வந்து அஞ்சே காலுக்கு வெளியிட்டாங்க. எப்பா ட்ரெய்லர் வந்து சூப்பராக இருக்கே. ஞானவேல் சார் வந்து இதுக்கு முன்னாடி பேசும்போது இது முழுக்க முழுக்க ரஜினி படமாக இருக்கும், பட் என்னோட கருத்தையும் வந்து பிறழாமல் சொல்லியிருக்கேன். ஃபஸ்ட் ஹாப்பில் ஞானவேல் ராஜ் படமாகவும் செகண்டில் செகண்ட் ஹாப்பில் வந்து ரஜினி சார் படமாகவும் இருக்கும் என இந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது தெரிகிறது. ஆக்ஷன் சீக்வன்ஸ் சீக்வன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமாக இருக்குது. ரஜினி சாரை பார்த்தீங்கன்னா அப்படியே அநியாயத்தை எதிர்த்து குரல் கொடுப்பதை விட அவனை என்கவுண்டர் பண்ணி போகிறது தான் ஒரே வழி அப்படிங்கிற மைண்ட் செட்டில் தலைவர் இருக்கிறவர். ஆனால் அமிதாப்பை பார்க்கும்போது அநியாயத்தை நியாயமான முறையில் தன் நியாயமான முறையில் தான் கையாளணும் அப்படிங்கிற கேரக்டர்லாம் வராரு. ஸோ அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது ரஜினிக்கும் அமிதாப்புக்கும் ஏட்டிக்கு போட்டியாக இருக்கும் என தெரிகிறது. மேலும் பயிற்சின்லாம் வந்து படு பயங்கரமாக இருக்குது. என்கவுண்டரை பற்றியும் அதனோட நன்மை தீமைகள் பற்றியும் சொல்லியிருக்கிறாங்க. யாருமே வந்து யாருக்குமே வந்து அடங்காத குற்றவாளி ஒருத்தனை என்கவுண்டர் மூலமாக தான் தீர்வு கிடைக்கும்னு ரஜினி சொல்றாரு. ஸோ அமிதாப்புக்கும் ரஜினிக்கும் படத்தில் வந்து இவங்க வர்ற சீன்லாம் வந்து கிளாஸாக இருக்கும் போல தெரியுது. இதனிடையே தலைவரோட ஆக்ஷன் சீன் எல்லாமே பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து கூஸ் பம்ப்ஸாக தான் இருக்குது. பொதுவாக ட்ரெய்லர் வரும்போது ஏகப்பட்ட பில்டப்போட வெளியிடுவாங்க. ஆனால் வேட்டையன் ட்ரெய்லர் வந்து எந்தவித பில்டப்பும் இல்லாமல் அதில் வெறும் சீன்ஸ் எல்லாம் வந்து கதையோடு நகர்ந்து வர்ற மாதிரி இருக்குது. ஸோ இப்படித்தான் இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வேட்டையன் ரிலீஸ் ஆக இன்னும் ஒரு வாரம் தான் இருக்குது. சரியாக ஒரு வாரம் தான் இருக்குது. ஸோ அந்த ட்ரெய்லரை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க கமெண்ட்ஸ் பண்ணி தருவீங்க. இந்த ட்ரெய்லர் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு அதையும் கமெண்ட்ஸ் பண்ணி தருவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மகிழ்ச்சி.